இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
Trade பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள், காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
கருங்காலி மாலை நான் போட்டுட்டேன், எனக்கு தேவையான எல்லா விஷயமும் எனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் நம்பிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கருங்காலி மாலையை யூஸ் பண்ணாலே போதும். நம்ம எதுவுமே பண்ண வேணாம், கோடி கோடியா பணம் கொட்டுங்கிறதும் மூட நம்பிக்கை. கருங்காலி என்ன பண்ணும்னா கெட்ட சக்தி கண்திஷ்டியிலிருந்து பாதுகாக்கும், அவ்வளவுதான். மற்றபடி நம்ம விதியை ஒரே அடியா மாத்திடாது. இன்னொன்னு, ஓவர் நைட்ல நம்ம விதியை மாத்துற மாதிரி ஒரு ஆன்மீக பொருளை கடவுள் இதுவரைக்கும் படைக்கவும் இல்லை, இனிமே படைக்க போறதும் இல்லை. லட்சுமி 16 லட்சுமிங்க, சோடச லட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, மேதாலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி, பாக்கியலட்சுமி, கீர்த்திலட்சுமி, ஆரோக்கியலட்சுமி, சித்தலட்சுமி, சௌந்தரியலட்சுமி, சாம்ராஜ்யலட்சுமி, மகாலட்சுமி சேர்த்து 16.
கருங்காலி மாலை போடுறதுனால வந்து சனி தோஷம் நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பரவிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கருங்காலியில வந்து தெய்வீக ஆற்றல் இருக்கு. அந்த மின்காந்த ஆற்றல்ங்கிறதே என்ன பண்ணும்னா, செங்கருங்காலி மாலையை கழுத்துல போட்டுண்டு நம்ம நமசிவாய நமசிவாயன்னு சொன்னா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். ருத்ராட்சத்துல 21 முகங்கள் இருக்கு, 21 வகை இருக்கு இல்ல, அந்த ஒவ்வொரு வகையினாலையும் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை மட்டும் ஃபில்டர் பண்ணி செங்கருங்காலி மாலையை கையில உருட்டி ஜபமாவோ அவங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா தீரும், ஓஹோன்னு வருவாங்க. 575 கஸ்டமர்ஸோட கேஸ் ஹிஸ்டரி இருக்கு. இதோட டாப் போர்ஷன் எல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸையும் அட்ராக்ட் பண்ணி நம்ம கொடுப்போம். மோஸ்ட்லி இந்த மார்வாரிஸு சேட்டு கடைகள்லாம் கோமதி சக்கரம், அப்புறம் இதையும் பார்த்துருப்போம், இது என்னன்னு பேர் தெரிஞ்சிருக்காது, மகாமேரு சங்கு, இதெல்லாம் பணத்தை அப்படியே அட்ராக்ட் பண்ணக்கூடிய பொருட்கள். கருடன் பல மேஜிக்ஸை பண்ணிட்டு இருக்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, பல பேர் சொல்ற விஷயம். கருடன் கனவுல வந்து
கடன் பிரச்சனையினால நிறைய விஷயங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க.
இந்த 200 ரூபாய் கோமதி சக்கரமோ இல்ல 500 ரூபாய் மகாமேரு சங்கோ ரெண்டுல ஏதாவது ஒண்ணுத்தியோ,
கருங்காலி மாலை போடுறதுனால வந்து சனி தோஷம் நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பரவிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது என்ன சொல்றாங்கன்னா அதுல இருக்கக்கூடிய லாஜிக்கு, இப்ப கருங்காலி வந்து கருப்பு, சனியோட கலரும் கருப்பு, அதனால நம்ம கருங்காலியை போட்டுக்கிறப்போ அந்த சனி தோஷம் அப்படியே ஒட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கும். இந்த கருப்பு ட்ரெஸ்ஸை சில பேர் சென்டிமெண்டலா யூஸ் பண்ண மாட்டாங்க, அது காரணம் அதுதான். பட் நிறைய செலிபிரிட்டிஸுக்கு பார்த்தா கருப்பு காரு, கருப்பு ஷர்ட்டை போட்டுக்கிறதுங்கிறது பிடிக்கும். அது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் மூட நம்பிக்கை தான். நம்ம ஒரு கலரை யூஸ் பண்றதுனால எதுவும் மாறிடாது. பட் கலர்ல சில சயின்ஸ் இருக்குங்கிறது உண்மை. வெய்ய காலத்துல நம்ம லைட் ட்ரெஸ்ஸை தான் போட்டுக்கணும். கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பங்குனி வெயில்ல அலையறதுக்கு பேரு பகுத்தறிவு கிடையாது, அது வேற விஷயம். பட் கருங்காலியில வந்து தெய்வீக ஆற்றல் இருக்கு. அந்த மின்காந்த ஆற்றல்ங்கிறதே என்ன பண்ணும்னா நம்மளோட கெட்ட சக்தி, கந்திஷ்டி, கர்ம வினையெல்லாம் முறிக்கும். அது கருப்பு கலர் சனியோடக்கு உரிய விஷயம் கருப்பு, அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கருங்காலியை அவாய்ட் பண்ணோம். அதனால கருங்காலிக்கு ஒன்றும் லாஸ் இல்லை, நமக்கு தான் லாஸ். இந்த சனினால வரக்கூடிய பாதிப்புகள் உட்பட எல்லாத்தையும் கருங்காலி அது தான் வாங்கிண்டு நம்மளை ப்ரொடக்ட் பண்ணும். ஸோ அந்த கலர் சென்டிமெண்ட்டை ஒதுக்கி வச்சு பார்த்தோம்னா கருங்காலி எல்லாருக்குமே நல்லது. இன்ஃபேக்ட் சனி தசை நடக்கிறவங்க கருங்காலியை அவசியம் யூஸ் பண்ணணும். அதுவும் செங்கருங்காலி இன்னும் விசேஷம். ஏன்னா சிவபெருமான் நடராஜருக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை, அதே மாதிரி மகாவிஷ்ணுவுக்குரியது திருவோணம். அதனால்தான் 27 நட்சத்திரத்துல திருவோணத்தையும் திருவாதிரையும் நம்ம மரியாதையா திருங்கிறோம், ஓணம் ஆதிரைன்னு சொல்றது இல்லை. ஸோ அந்த நடராஜருக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை. செங்கருங்காலி மாலையை கழுத்துல போட்டுண்டு நம்ம நமசிவாய நமசிவாயன்னு சொன்னா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். ருத்ராட்சத்துல 21 முகங்கள் இருக்கு, 21 வகை இருக்கு இல்ல. அந்த ஒவ்வொரு வகையினாலையும் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை மட்டும் ஃபில்டர் பண்ணி 21 வகையான ருத்ராட்சமும் ஒன்னா மொத்தமா ஒரு வடிவத்துக்கு வந்தா என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுதான் செங்கருங்காலி. அவ்வளோ சிறப்பான விஷயம். அதுவும் ஓம் ஹ்ரீம் நமசிவாயன்னு ஒரு மந்திரம் இருக்கு. HREEM சக்தி சிவபஞ்சாட்சர மந்திரம். அமரர் பொள்ளாச்சி மகாலிங்கம் மாதிரி பல தொழிலதிபர்கள் இந்த சக்தி சிவபஞ்சாட்சர மந்திரத்தை இக்கட்டான சில நேரங்கள்ல காலங்கள்ல பிரயோகம் பண்ணி இழந்த பல விஷயங்களை பிடிச்சிருக்காங்க. இந்த சக்தி சிவபஞ்சாட்சர மந்திரத்தை செங்கருங்காலி மாலையை கையில உருட்டி ஜபமாவோ இல்லை கழுத்துல போட்டுட்டு வாய் விட்டோ மனசுக்குள்ளேயோ திரும்ப திரும்ப யாராவது சொல்றாங்கன்னா ஒரு 1 லட்சங்கிற அந்த நம்பரை தொட்டுட்டாலே ஒரு நாளைக்கு 1000 ஈஸியாக பண்ணலாம். சேர்ந்தாப்புலையோ இல்லை காலையில் 500 நைட் 500 அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக தீரும், ஓஹோன்னு வருவாங்க. அப்படி என்னோட கஸ்டமர்ஸே 575 கஸ்டமர்ஸோட கேஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணுவோம்னா, என்கிட்ட வந்து இந்த செலிபிரிட்டி வந்தாங்க, இந்த அரசியல்வாதி வந்தார், நம்மகிட்ட கருடனை வாங்கினாங்க, நம்மகிட்ட இந்த பிஸ்னஸ்மேன் வந்து அத்திப்பிள்ளையாரை வாங்கி பூஜை பண்ண ஆரம்பிச்சாரு, இப்போ அவரோட துணிக்கடை ஓஹோன்னு போயின்னு இருக்கு, இந்த செலிபிரிட்டி வந்து நம்மகிட்ட செங்கருங்காலி மாலையை வாங்கி இந்த சக்தி சிவ பஞ்சாட்சர மந்திர பிரயோகத்தை பண்ணார், அப்புறம் அவருக்கு ஓஹோன்னு இருக்கு. அப்படிலாம் நம்ம யாரோட பேரையுமே இன்டைரக்டா க்ளூ கொடுக்கறதுக்கு கூட இடம் கொடுக்குற மாதிரி சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்மளை நம்பி வர கஸ்டமர்ஸோட அந்த பிரைவசிங்கிறது முக்கியம்.
கண்டிப்பா.
இப்போ என் மூலமா அவங்களுக்கு சரியாச்சுங்கிறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சு என்ன போறது? இதுல நம்பிக்கை இருக்கு, தேவை இருக்குன்னா வாங்கிக்கோ, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இன்னொன்று, அவங்களோட பேரை வச்சு பப்ளிசிட்டி பண்ணி தான் எனக்கு பிஸ்னஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
பட் இதெல்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, இப்படிலாம் நடந்திருக்கு பல பேருக்கு, இதனால இந்த பலன்கள் வருங்கிறத நம்ம சொல்லிதான் ஆகணும். பட் அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணாமையே நம்ம சொல்லலாம்.
ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கருங்காலி மாலை நான் போட்டுட்டேன், நான் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, எனக்கு அதிர்ஷ்டம் தானா வந்துரும், எனக்கு தேவையான எல்லா விஷயமும் எனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் நம்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கருங்காலி மாலையை யூஸ் பண்ணாலே போறோம், நம்ம எதுவுமே பண்ண வேணாம், கோடி கோடியா பணம் கொட்டுங்கிறதும் மூட நம்பிக்கை. கருங்காலி என்ன பண்ணும்னா கெட்ட சக்தி கந்திஷ்டியிலிருந்து பாதுகாக்கும், அவ்வளவுதான். மற்றபடி நம்ம விதியை ஒரே அடியா மாத்திடாது. இன்னொன்னு, ஓவர் நைட்ல நம்ம விதியை மாத்துற மாதிரி ஒரு ஆன்மீக பொருளை கடவுள் இதுவரைக்கும் படைக்கவும் இல்லை, இனிமே படைக்க போறதும் இல்லை. நம்மகிட்ட இருக்கிற ஆன்மீக பொருட்கள்லயே கருங்காலி கருடனா ஆன்மீக பொருள்னா சொல்ல முடியாது, தெய்வீக விக்கிரகம், டிவைன் டைட்டி. இந்த கருடன் மூலமா, அத்திப்பிள்ளையார் மூலமா பல பேரோட லைஃப்ல மேஜிக்ஸ் நடந்திருக்கு. பட் அது கூட ஒரு குறிப்பிட்ட லிமிட் வரைக்கும் தான். சில பேருக்கு கர்மவினை ரொம்ப சிவியரா இருக்குன்னா பெருசா வேலை செய்யாது. ஆனா அட்லீஸ்ட் அது இல்லைன்னா இன்னும் 10 அடி ஜாஸ்தி வேணும். அட்லீஸ்ட் அந்த விழ வேண்டிய 10 அடியை கொஞ்சம் குறைக்கும். ஸோ இருக்கிறதுலயே பவர்ஃபுல்லான விஷயங்களுக்கே இதுதான் நிலைமை. ஸோ ஓரளவு தான் எல்லாமே மாற்றும். மீதி விஷயங்கள் நம்ம எந்த அளவு தன்னம்பிக்கையோடு இருக்கோம், எந்த அளவு ஃபெய்த்தோடு அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. இப்போ கருங்காலி எப்படி விசேஷமோ அதே மாதிரி வைஜெயந்தி மாலையும் விசேஷம். பெஸ்ட் குவாலிட்டி வைஜெயந்தி மாலை 150 ருபீஸ், 150 ரூபாய்க்கு கிடைக்கிறது. இது சீப்பாக இருக்கிறதுனாலே இதோட வேல்யூ தெரியறது இல்லைங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமாவளி வரும் இல்லை, வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணுர் வாசுதேவோ அபிரக்ஷதோ. வனமாலிங்கிறது இந்த வைஜெயந்தி மாலை தான். வனமாலி வாசுதேவ இந்த மாதிரி சில பாட்டெல்லாம் கூட ரொம்ப ஃபேமஸ். கிருஷ்ணர் ருக்மணிக்கு கிஃப்டா இதை கொடுத்தார். பொதுவா வந்து ஒருத்தன் வந்து தன்னோட லவ்வருக்கு ஒரு கிஃப்டை கொடுக்குறான்னா அது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். இருக்கிறதுலையே காஸ்ட்லியான இதுவா வேல்யூபிளான கிஃப்டாக தான் பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. ரொம்ப சாதாரண நிலையில இருக்கிற ஒரு லோ மிடில் கிளாஸ் பையன் கூட தான் லவ்வருக்கு கிஃப்ட் கொடுக்குறப்ப கடன் வாங்கியாவது காஸ்ட்லி கிஃப்டை கொடுக்கணும்னு நினைப்பான். அந்த கடவுள் இன்னொரு கடவுளுக்கு கொடுத்த கிஃப்ட், ருக்மணி லட்சுமியோட அவதாரம். அப்ப கிருஷ்ணர் இதை கிஃப்டா செலக்ட் பண்ணியிருக்கார் ருக்மணிக்குன்னா இது எவ்வளோ வேல்யூபிள், எவ்வளோ காஸ்ட்லி யோசிச்சு பாருங்க. இதோட மதிப்பு காஸ்ட்லி, பட் பணம் சீப்பு. இதோட வேல்யூ காஸ்ட்லியா இருந்து இதுக்கான மணி சீப்பா இருக்கிறதுனால இதோட வேல்யூவை நிறைய பேர் உணர்றது இல்லை. வை ஜெயந்தி, ஜெயந்தினாலே வெற்றி, விக்டரின்னு அர்த்தம். அதிர்ஷ்டத்தை ஜாஸ்தி இருக்கக்கூடிய பொருள். மத்திய பிரதேசில பிரிட்ஜு மாதிரியான காடுகள்ல எல்லாம் அந்த வனமாலிங்கிற செடி முளைக்கும். அந்த செடியில கிடைக்கக்கூடிய விதை இது. இந்த ஒயிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கருப்பு கிரே மல்டிபிள் கலராக வரும். இப்படி வந்தால் தான் ஒரிஜினல். பெஸ்ட் குவாலிட்டி வைஜெயந்தி மாலை நம்ம 150 ருபீஸுக்கு தரோம். இன்னொன்று என்னென்னா 400 ரூபாய், 400 ரூபாய்க்கு மேற்பட்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நம்மகிட்ட ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ கருங்காலி மாலை 400 ருபீஸ்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. செங்கருங்காலி மாலை 600 ருபீஸ்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. 400 ரூபாய்க்கு கீழே இருக்கிற ஒரு பொருள் ஃப்ரீ ஷிப்பிங்னா அது செங்கருங்காலி பிரேஸ்லெட் மட்டும்தான். செங்கருங்காலி பிரேஸ்லெட்டு 300 ருபீஸு, சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங். இதை தவிர்த்து இது எந்த பொருளாக இருந்தாலும் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். இப்போ கருங்காலி மாலை 150னா கொரியர் சார்ஜ் ஒரு 100 ருபீஸ், 250 வரும். நம்ம ஆஃபீஸுக்கு வந்து வாங்கினா எந்த ஒரு அடிஷ்னல் சார்ஜு, பேக்கிங் சார்ஜு அந்த மாதிரியான விஷயம் எந்த பொருளுக்குமே வராது. அது 10 ரூபா பொருளாக இருந்தாலும். அதே மாதிரி சந்தன மாலை, இதோட வேல்யூ வந்து 1000 ருபீஸ், 50% ஆஃபராக இப்போ தரோம், 500 ருபீஸ். இந்த வீடியோ என்னைக்கு IBC Bakthi ஏர்ல வருதோ அதுலேருந்து 30 டேஸு கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து 50% ஃப்ரீ ஆஃபர். அது நேரில் வந்து வாங்கினாலும் சரி, வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணாலும் சரி, WhatsAppல் ஆர்டர் பண்ணாலும் சரி. இந்த மாதிரி நம்ம நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகைனா இதை சொல்லலாம். கையில் வச்சு பாருங்க, ஏறு சிங்கின்னு பேர், இதுக்கு வீரசிங்கின்னு ஒரு பேர் இருக்கு. அகத்தியர், திருமூலர், இந்த மாதிரி பல சித்தர்கள், ரிஷிகள் இதை போற்றிருக்காங்க. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா நெகட்டிவ் வைப்பையும் இது எடுக்கும். நெகட்டிவ் வைப்பை கூட பாசிட்டிவ் வைப்பாக மாற்றும். குடும்ப சண்டைகள், பிரச்சனைகள் கூட இதை வச்சு வழிபடுற இடத்துல சரியாகும். லக்ஷ்மி கடாட்சத்துக்கு நல்லது. இதுக்குன்னு தனி மந்திரங்கள் கிடையாது. அதே சமயம் இதை கையில வச்சு ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலே அது மந்திரமா மாறும். இதை நீங்க உள்ளங்கையில பிடிக்கிறப்போ ஏதாவது ஃபீலிங் மாதிரி வந்ததா?
கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்த மாதிரி.
ஆமா, ஒரு லைட்டா வைப்ரேஷன் ஃபீலிங்கிறது வரும். இது மோஸ்ட் வைப்ரேட்டிங் ஸ்பிரிச்சுவல் டூல். ஒரு பொருளை தொட்டோடனே லைட்டாக ஒரு வைப்ரேஷன், ஒரு உணர்வு வருதுன்னா இதில் தான் வரும். அது வேற எதுலேயுமே ஃபீல் பண்ண முடியாது. இதுக்கு வந்து தினமும் ஒரு பூ வச்சு வேண்டினா போகிறோம். மாசத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, 2 வெள்ளிக்கிழமை லேசாக இதில் மஞ்சள் பூசலாம். இதை டைரக்டாக பூஜை ரூம் மேடையிலையோ இல்லை அரிசி மாதிரி ஏதாவது போட்டு வைக்கிறது அந்த மாதிரி வைக்கலாம். அப்படி படுக்க வச்சு பூஜை பண்ணாதான் எஃபெக்ட் வரும். சில பேர் இப்படி நிப்பாட்டிடுவாங்க. இப்படி நிறுத்தி பண்ணால் பைக்கு காரெல்லாம் டூல்ஸை வச்சு நிப்பாட்டுற மாதிரி எஃபெக்ட் வராது. ஸோ அப்படி படுக்க வச்சு பூஜை பண்ணுறப்ப தான் எனர்ஜி வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால இப்படி தான் இதை பூஜை பண்ணணும். நம்ம மெயினாக கொடுக்கக்கூடிய சாமி ஃபோட்டோனா ஸ்வர்ணயோக வராகர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் மாதிரி ஸ்வர்ணயோக வராகர் ரொம்ப பவர்ஃபுல்லான இது. இது நம்மளே டிசைன் பண்ணது.
இதுல இந்த ஸ்வர்ணயோக வராகர் ஸ்லோகமும் இருக்கும். ஓம் ஸ்ரீ யோக வராகாய சோடச ஐஸ்வர்ய வரப்பிரதாய ஆனந்த போக ரூபாய ஸ்வர்ண வராகாய நமோ நம. இந்த ஸ்லோகத்தை ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 தடவை சொல்றது விசேஷம். வீடு இல்லாதவங்க தினமும் வராகர் பூஜை பண்ணா வீடு அமையும், தேவையான எல்லா யோகங்களும் வரும். வம்சவிருத்தி மாதிரியான பல விஷயங்களுக்கு வராக பூஜைங்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம கடை பேரே ஸ்ரீ யோக வராகா ட்ரேடர்ஸ் தான். அவர் தான் இங்க ஓனர். வராகரும் லட்சுமியும் இங்க ஓனர், கருடாழ்வார் CEO. நான் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு வேலைக்காரன், அதுதான் உண்மை. என்னோட பாஸே இவர் தான். ஸோ இந்த ஸ்வர்ணயோக வராகர் ஃபோட்டோ ஃபேப்ரிக் ஃப்ரேமு, கீழே விழுந்தாலும் உடையாது. சுத்தியோர கோல்டு கோட்டிங் கொடுத்துருக்கோம். 300 ருபீஸ் மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 100 ருபீஸ் வரும். நேரில் வந்து வாங்கினா கொரியர் சார்ஜ் கிடையாது. இப்போ இந்த சோடச ஐஸ்வர்ய வரப்பிரதாயன்னு நம்ம சொன்னோம்ல, 16 வகையான செல்வங்கள் சோடச ஐஸ்வர்யம். அபிராம பற்ற அழகாத பட்டியலிடுறார். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிடி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும்னு. உண்மையில லட்சுமி 16 லட்சுமிங்க, சோடச லட்சுமி. ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, மேதாலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி, பாக்கியலட்சுமி, கீர்த்திலட்சுமி, ஆரோக்கியலட்சுமி, சித்தலட்சுமி, சௌந்தரியலட்சுமி, சாம்ராஜ்யலட்சுமி, மகாலட்சுமி சேர்த்து 16. அது நம்ம அஷ்டலட்சுமின்னு சுருக்கிட்டோம். இந்த கோமதி சக்கரம் எல்லாருக்குமே தெரியும் இதோட சிறப்பு என்னன்னு. இதுக்கு நடுவுல சுதர்சன சக்கர சுழல் மாதிரி இருக்கும். அப்படியே பெருமாள் லட்சுமி ரெண்டு பேருதும் சேர்ந்த அம்சம். இந்த மாதிரி சின்ன சைஸ் கோமதி சக்கரம் 16 வீட்டுல வச்சு பூஜை பண்ணாலே போறோம். 16 கோமதி சக்கரங்களை வச்சு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமகங்கிற லட்சுமியோட மூலமந்திரத்தை 16 தடவை சொல்லி இதுல 16 பூ வச்சாலே சோடச ஐஸ்வர்யங்களும் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுல கொஞ்சம் பெரிய சைஸ் கோமதி சக்கரத்தை ராணி கோமதி சக்கரம்பாங்க, துவாரகா கோமதி சக்கரம். இது 16 1100. இது சின்னது வந்து 200 தான். பெருசு மகாராஜா கோமதி சக்கரம் காஞ்சிபுரம் இட்லி சைஸுக்கு இருக்கும். உள்ளங்கை அளவு கொஞ்சம் பெருசு. இது கிடைக்கிறதும் ரேரு, விலையும் காஸ்ட்லி. இது 1500. இதை 16 வைக்கணுமானா அவசியம் இல்லை. முதல் விஷயம் ஒன்று 1500னா 16 24,000 வருது. அவ்வளோ எல்லாராலையும் பேர் பண்ண முடியாது. முதல்ல அது அவசியமும் இல்லை. ஏன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு பிரசிடென்ட். இது மகாராஜா கோமதி சக்கரம். ஸோ ஒரு மகாராஜ கோமதி சக்கரத்தை வச்சு அந்த லட்சுமி மூல மந்திரத்தை 16 தடவை சொல்லி பூஜை பண்ணாலே சோடச ஐஸ்வர்யம் வரும். இந்த லட்சுமி மூல மந்திரத்துக்கு முன்னாடி ஓம் நமோ நாராயணான் பெருமாளோட மூல மந்திரம் சொல்லணும். கருட பஞ்சாட்சரி மந்திரம் இதுக்கும் சொல்றது விசேஷம். நாங்க இது கூட இந்த மாதிரி கார்டு தருவோம் எல்லாத்து கூடவுமே.
ம்.
இப்போ இந்த கோமதி சக்கரம் அண்டு மகாராஜ கோமதி சக்கரம், ராணி கோமதி சக்கரம். கோமதி சக்கரத்துல 3 வெரைட்டிஸ் இருக்கு.
ம்.
அதுக்கப்புறமா இது மகாமேரு சங்கும்பாங்க, மகாமேரு வடிவத்துல இருக்கும். ஆக்சுவலி இதோட பேரு மோத்தி சங்கு, முத்து சங்கு. இந்த மாதிரி சின்ன சைஸா இருந்தா நார்மல் மோத்தி முத்து சங்கு, இப்படி பெருசா இருந்ததுன்னா மகாமேரு சங்கு. இதுல வானவில்லோட 7 நிறங்களும் பிரதிபலிக்கும். மோஸ்ட் பியூட்டிஃபுல் சங்கு இன் வேர்ல்டு. இது வந்து 500 ருபீஸ் பெரிய சைஸ் சங்கு. கூம்பு வடிவத்துல இருக்கும்.
ம்.
இதோட டாப் போர்ஷன் எல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸையும் அட்ராக்ட் பண்ணி நமக்கு கொடுக்கும். மோஸ்ட்லி இந்த மார்வாரிஸு சேட்டு கடைகள்லாம் கோமதி சக்கரம், அப்புறம் இதையும் பார்த்துருப்போம், இது என்னன்னு பேர் தெரிஞ்சிருக்காது. மகாமேரு சங்கு. இதெல்லாம் பணத்தை அப்படியே அட்ராக்ட் பண்ணக்கூடிய பொருட்கள். பட் இதை வச்சு பூஜை பண்ணி அதுக்கு தகுந்த உழைப்பையும் பண்றப்பதான் பலன் வரும். வெறும் வச்சாலே வந்துருமானா வராது. ஆனா நம்ம உழைச்சும் பல விஷயங்கள் தள்ளி போறது இல்லை. அப்படி இல்லாம அதை நமக்கு கிடைக்கிறது பண்றது, நம்ம அட்லீஸ்ட் ஒரு 10 அடி எடுத்து வச்சோம்னா அடுத்த 20 அடிக்கான ரிசல்ட்டை இது கொடுக்கும். அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து இது பண்ணும். இந்த மாதிரி மணி அட்ராக்டிங் டிவைசஸ்னே நம்மகிட்ட இருக்கு. இது வந்து ஏகாட்சி நாரியல். யூஸ்வலா தேங்காய் குடுமி உரிச்சோம்னா 3 கண்ணு வரும்.
ம்.
இதுல ஒரே ஒரு கண்ணு இருக்கும் முடியெல்லாம் உரிச்சா. அதனால ஏகாட்சரி நாரியல்னு இந்தியில பேரு. இந்த ஏகாட்சி நாரியல் முத்து சங்கு ரெண்டும் செட்டா தருவோம். சின்ன சங்கு 200 ரூபாய், இந்த தேங்காய் வந்து 300 ரூபாய். 100 வருஷமானாலும் அவ்வளோ லேஸ்ல இது கெட்டு போகாது, கெட்டே போகாத தேங்காய். அதுதான் இதோட சிறப்பு. ஸோ லக்ஷ்மி கடாட்சத்துக்கு இந்த மாதிரியான பொருட்களை வச்சு பூஜை பண்றதுங்கிறது விசேஷம். அப்புறம் கோமா தான் ஏதோ ஃப்ரண்ட்ல பார்த்துட்டு இருக்கீங்க, அது ஒயிட் மெட்டல்ல பண்ணது தான். Gold painting 400 rupees. Annapoorani with பிளேட்டோட 200 rupees. இந்த மாதிரி சில முக்கியமான பொருட்கள் வந்து நம்ம பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் ஏறு சிங்கி இந்த குவாலிட்டி 700 ருபீஸ்க்கு அவ்வளோ லேஸ்ல எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஒரு பீச்சுக்கு போறோம் இல்ல வெளியில போறோம்னா வந்து கைரேகை பார்த்து சொல்லுவாங்க நமக்கு.
ஆமா
உங்களோட கைரேகையை பார்த்து எப்படி இருப்பீங்கன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கையில ஒரு கோல் மாதிரி வச்சிருப்பாங்க.
ஆமா, அது கருங்காலி கோல் தான் பெரும்பாலும் உங்க கையில வச்சிருப்பாங்க.
அது என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஆக்சுவலி செங்கருங்காலியில தான் நாங்க இந்த மாதிரி கோல் பண்றோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கருங்காலி வந்து நாங்க இந்த மாதிரி பெருசு ஒண்ணு சின்னது ரெண்டுன்னு செட்டா தருவோம். இது கொஞ்சம் பிஃபோரா ஆர்டர் பண்ணாதான் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா இது கிடைக்கிறது கொஞ்சம் டிமாண்டு, பூஜை பண்ணி தருவோம். ஏன் இப்படி தரோம்னா, இதுல வார்னிஷ் மாதிரி எந்த விஷயத்தையுமே சேர்க்கல. கருங்காலி கட்டைய ராவா இருக்கிறத அப்படியே இந்த மாதிரி வெறும் எதையுமே சேர்க்காம ஸ்டிக்கா பண்ணி கொடுக்கறது. ஏன்னா இந்த வீரபாபு மாதிரி சித்த மருத்துவர்கள்லாம் கருங்காலி பொடியை கொரோனா மாதிரியான நோய்களுக்கு கொடுத்து குணப்படுத்தியிருக்காங்க. மருத்துவ பயன்பாடும் இருக்கு. இந்த 2 சின்ன ஸ்டிக்கர் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நைட்டு தண்ணியில போட்டுருவாங்க, பாத்திரத்துல தண்ணியை ஃபில் பண்ணி போட்டுருவாங்க. மறுநாள் காலையில அந்த தண்ணியை வடிகட்டி குடிப்பாங்க.
ம்.
கருங்காலியை தண்ணியில போட்டு ஊற வச்சோம்னா கொஞ்ச நேரத்துல அந்த தண்ணியோட கலர் மாறும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், விறுவிறுவிறுன்னு இருக்கும். வெறும் வயிற்றுல குடிக்கிறப்போ நம்ம உடம்புல இருக்கிற எல்லா அசுத்தத்தையும் எடுத்துரும், ரத்தத்தை சுத்தம் பண்ணும். இதை மருந்து பர்பஸ்க்கும் நிறைய பேர் யூஸ் பண்றாங்கிறதுனால அந்த உருண்டை ஷேப்பு கொண்டு வரணும்னா சில விஷயங்களை சேர்த்தாதான் முடியும்.
ம்.
அப்ப அதை எப்படி தண்ணியில போட்டு இது பண்ண முடியும்? அதனால கருங்காலியை மட்டும் நாங்க இப்படி தான் பண்றோம். அந்த பீச் மாதிரியான இடங்கள்ல குறி சொல்றவங்க இந்த மாதிரி ஒரு கோலை வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறது சிகப்பு கருங்காலி கோல். பெருசு 1200 ரூபாய், சின்னது வந்து 1200, அரை அடி வந்து 1200, ஒரு அடி 2200ன்னு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கருங்காலி குச்சி ஒரு செட்டு வந்து 700 ரூபாய் கிடைக்கும். அதுல அந்த பெரிய குச்சியை வச்சுதான் குலதெய்வ பூஜை பண்ணணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு குலதெய்வம் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன்னு வச்சுப்போம். ஓம் சிறுவாச்சூர் மதுரகாளியே போற்றி, சிறுவாச்சூர் மதுரகாளியே போற்றி, சிறுவாச்சூர் மதுரகாளியே போற்றி, இப்படி 3 போற்றி சொல்லி 3 பூவை கருங்காலி குச்சியில வைக்கிறீங்கனாலே குலதெய்வம் அதுல வந்து உக்காண்டுரும். அவ்வளோ பிரபஞ்ச சக்தி ஆற்றல் வந்து கருங்காலியில இருக்கு. அதே மாதிரி அவங்கவுங்க குலதெய்வத்தோட பேரை 3 தடவை சொல்லி 3 பூவை இந்த பெரிய குச்சியில வச்சாலே போதும். அந்த 2 சின்ன ஸ்டிக்கர் தண்ணியில ஊற போட்டு குடிக்கலாம், இல்லை வெளியில போறப்ப பர்ஸ்ல பாக்கெட்ல வச்சு எடுத்துன்னு போகலாம். அது அவங்க அவங்க விருப்பம்.
சார், இப்ப நீங்க நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொன்னீங்க. நீங்க சொல்லும் பொழுது எங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா, நீங்க இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி குருவா ஒருத்தங்க இருப்பாங்க. உங்களோட குரு யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. அவங்கள பத்தி சொல்றீங்களா?
ஆக்சுவலி என்னோட முதல் குருனா அது என் அப்பா தான். என் அப்பா கிட்டேருந்து நான் பல விஷயங்களை கற்றுன்னு இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஆன்மீக பொருட்களை பூஜை பண்ணி கொடுக்கறது, இதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறதுங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எடுத்த முடிவு. அதுக்கு அப்பா சப்போர்ட் பண்ணுறார், அவ்வளோதான். பெற்றவங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் சப்போர்ட் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
பட் உண்மையை சொல்லணும்னா இந்த மாதிரியான பொருட்களை பற்றி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுக்கு, வழி நடத்துறதுக்குன்னு தனியாக யாரும் குரு இல்லை. இதுக்கெல்லாம் கிளாஸும் எதுவும் இல்லை. எனக்கா டக்குன்னு மைண்டில் ஒரு ஸ்பார்க் வந்தது, தோணித்து பண்ணிட்டு இருக்கு. இப்போ கருடாழ்வார கருங்காலியில இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ற கோலத்துல விக்கிரகமா பண்ணி அதை கொடுக்கறதுங்கிறது இதெல்லாம் யாராவது சொல்லி கொடுத்து வர விஷயமா?
இல்ல.
நம்ம கருட உபாசனையை ரொம்ப தீவிரமா பண்ண ஆரம்பிச்சப்போ மைண்ட்ல திரும்ப திரும்ப ஸ்பார்க்கா வந்தது. இன்னொன்னு லிமிட்டடா நான் 20-30 பொருட்களை தான் பண்றேன், நிறைய பண்றது இல்லைன்னு. மேபி நீங்க சொல்ற மாதிரி இதுக்குன்னு யாராவது எனக்கு ஒரு குரு கிடைச்சி சில வருஷம் கோர்ஸு கிளாஸ் மாதிரி நம்ம போயிட்டு வந்தா இன்னும் கூட அந்த ருத்ராட்ச மாதிரியான விஷயம் குவாலிட்டி செக் எப்படி பண்றதுங்கிற அந்த நாலேஜ் வந்திருக்கலாம். 30 ப்ராடக்ட் விற்கிறேன்னா ஒரு 300 ப்ராடக்ட் அட்லீஸ்ட் விற்கலாம், 500 விற்கலாம். பட் இதுவே போகிறோம். நம்ம இதை ரொம்ப கமர்ஷியலைஸ்டா பிஸ்னஸாக பண்ணி என்ன பண்ண போறோம்? நமக்கு தெரிஞ்ச விஷயம் கொஞ்சமா இருந்தாலும் அந்த கொஞ்சம் விஷயத்த நம்ம ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
அந்த தெரிஞ்சின்ற கொஞ்சம் விஷயத்த கொடுத்தாலே பல பேருக்கு இது வந்து யூஸ் ஆகும். எவ்வளவோ பேரோட லைஃபை மாத்தி இருக்கு. மெயினா கருடன் பல மேஜிக்ஸை பண்ணிட்டு இருக்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, பல பேர் சொல்ற விஷயம். கருடன் கனவுல வந்து இறகால வருடி கொடுக்குற மாதிரி கனவு வந்தது. அந்த மாதிரி அத்திப்பிள்ளையார் நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம் உரியேற்றப்பட்டதுன்னா சொல்லணும்னு அவசியமே இல்லை. இந்த மணி அட்ராக்டிங் டிவைசஸ் இங்க கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் வேற எங்கேயும் கிடைக்காது அப்படின்னா அது வந்து மெயினா கருங்காலி கருடனை சொல்லலாம். இன்னைக்கு இதே மாடலை பல பேர் காப்பி பண்ணி கொடுத்திருந்தாலும் இந்த மாதிரி 23 பேஜ் மந்திரா புக்கு, ஓம சாம்பல், இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ பூஜை ஹோமம், இதை ப்ராப்பராக பண்ணி கொடுக்கறது அந்த பாக்கியம் அடியனுக்கு தான் மெயினாக கிடைச்சிருக்கு. நம்மள மாதிரி இன்னும் வேற யாரும் பண்ணலைங்கிறது உண்மை. பட் நிறைய பேர் இதை ஃபியூச்சரில் பண்ணணும். கருட உபாசனை பல பேர் மூலமாக பல பேர்கிட்ட ஸ்ப்ரெட் ஆகணுங்கிறது தான் நம்ம ஆசை. அடுத்து இதை வந்து தெலுங்குலையும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த தமிழ் இங்கிலீஷ்னு இருக்கிறது வந்து தெலுங்கு இங்கிலீஷ்னு அடுத்து வரப்போகிறது. ஆந்திரா தெலுங்கானால பெரிய அளவில் இதை பண்ண போகிறோம். விஜயவராகா ட்ரேடர்ஸுங்கிற பேரில் ஆந்திரா தெலுங்கானால நம்ம இதை பண்ண போகிறோம். இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்து ஹிந்தியில் பண்ணணுங்கிற ஐடியா இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பக்ஷிராஜனுடைய அனுகிரகத்தால் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க, நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனையினால நிறைய விஷயங்களை சந்திச்சிட்டு இருக்காங்க. இங்க நம்ம கடையில இருக்க ஏதாவது ஒரு பொருட்கள் அவங்களுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கிற இது இருக்கா?
ஏன் இருக்கு. 200 ரூபாய் கோமதி சக்கரம் போகிறோம். ரொம்ப காஸ்ட்லியாலாம் நீங்கள் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை 500 ரூபாய் மகாமேரு சங்கு போகிறோம். மோஸ்ட் பவர்ஃபுல்லான மணி அட்ராக்டிங் டிவைஸ் மகாமேரு சங்குங்கிறது. இந்த 200 ரூபாய் கோமதி சக்கரமோ இல்லை 500 ரூபாய் மகாமேரு சங்கோ, ரெண்டு பொருளோ ரெண்டுல ஏதாவது ஒன்றுத்தையோ நீங்கள் வாங்கி வீட்டில் தினமும் அதுக்குரிய சிம்பிள் பூஜை கூடவே காடை கொடுத்துட்றோமே அழகா இந்த மாதிரி இந்த காடுல இருக்கிற மந்திரங்களை அப்ளை பண்ணின்னு வரீங்கனாலே ஒரு 3 to 6 மந்த்ஸ்ல நல்ல பலன் தெரிய வரும். அதுக்கு தகுந்த உழைப்பையும் எஃபர்ட்டையும் நீங்க போடுறீங்க. வெறும் பூஜையை பண்ணிட்டு வீட்டில் உட்காராம வெளியில போய் வாய்ப்புகளை தேடுறீங்க. தேடுறப்போ உங்களை விட்டு விலகி போன பல வாய்ப்புகள் அந்த நேரத்துல தேடி வரும். நீங்கள் அதுக்கான முயற்சியை எடுத்தால் மட்டுமே.
நாங்க உங்களோட யூடியூப் சேனல் பார்த்தோம். அதுல வந்து அம்பானி வந்து ஒரு கோடீஸ்வரரா மாறுறதுக்கான ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டீங்க. அதை எங்களோட நேயர்களுக்கும் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் உருவாகும்.
யா டெஃபினட்டா மேடம். ஆக்சுவலி திருதாபாய் அம்பானி, முகேஷ் அம்பானி, அனில் அம்பானியோட அப்பா. அப்படிதான் திருதாபாய் அம்பானி நிதி கணபதி மந்திரம் ஓம் வக்கரதுண்டாய ஹூம் அதை பல லட்சம் தடவை சொன்னார். முகேஷ் அம்பானிக்கும் அந்த மந்திரம் வந்து உபதேசமாயிருக்கு, அனில் அம்பானிக்கும் உபதேசமாயிருக்கு. நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம் எல்லாம் இந்த நார்த் இந்தியன் பிசினஸ் கம்யூனிட்டிஸை சேர்ந்தவங்க பாலப்பாடம் மாதிரி 10-12 வயசுக்குள்ள காதுல உபதேசம் பண்ணிடுவாங்க. இந்த பிராமின்ஸ்ல எப்படி இந்த பூணல் போடுறதுங்கிறது கரெக்டான வயசுல 7 வயசு 9 வயசுல பூணல் போடுவாங்க. பூணல் போட்ட உடனே ஓம் பூர்புவ சுவக அப்படின்னு காதுல பிரம்மோபதேசம்னு காயத்ரி மந்திரத்தை பண்ற மாதிரி நார்த் இந்தியன் பிஸ்னஸ் கம்யூனிட்டியில இந்த நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம், இன்னும் இந்த மாதிரி 10-12 தனாகர்ஷ்ண மந்திரங்கள் இருக்கு. அதுல சிலது ரொம்ப ரகசியம், நமக்கு தெரியவே தெரியாது, இன்னும் கிடைக்காது. அதுல எல்லாத்தையும் இன்னைக்கு பழகிட்டு இருக்கிற விஷயம் நிதி கணபதி மந்திரம், லட்சுமி கணபதி மந்திரம். அப்பேற்பட்ட மந்திரங்களை தான் இந்த அத்திப்பிள்ளையார்ல உரியேத்தி கொடுக்கறது. அதுவும் 1,20,000, 1,20,000, 1,20,000, 3,60,000. இல்ல நிதி கணபதி மந்திரம் 1,20,000 தடவை, லட்சுமி கணபதி மந்திரம் 1,20,000 தடவை. சுமுகாய நமக பிள்ளையாரோட மூல மந்திர லிஸ்ட்ல வராது. சோடச நாமாவளி, சுமுகாய நமக, ஏகதந்தாய நமக, கபிலாய நமக அந்த மாதிரி வரும். சுமுகன்னா எல்லா விஷயத்தையும் சுமூகமா முடிச்சு கொடுக்கறவன், ஸ்மூத்தா முடிச்சு கொடுக்கறவன் அர்த்தம். குடும்ப அமைதி மாதிரி பல விஷயங்கள், நம்ம ஒர்க்ல இருக்கக்கூடிய சிக்கல் கஷ்டமான விஷயங்களை ஈஸியா மாத்துறதுக்கு அதுக்கு இந்த மந்திரங்களை அப்ளை பண்றது. ஸோ அந்த அம்பானி அதானி மாதிரி பல கோடீஸ்வரர்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த மந்திரத்தை தான் இந்த அத்திப்பிள்ளையார்ல உரியேத்தி கொடுக்குறோம். அதனால்தான் இந்த அத்திப்பிள்ளையாரை வாங்குறவங்க அம்பானி மாதிரி ஆளனாலும் அட்லீஸ்ட் ஓரளவு சொந்த காலில் நின்று வாழற அளவு, சாப்பாட்டு பிரச்சனை பணப்பிரச்சனை பெருசா இல்லாத அளவு இருக்காங்க. இன்னொன்னு, எல்லாராலையும் அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கோடி லட்சக்கணக்கான கோடி சம்பாதிச்சிட முடியாது. அப்படி நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா சந்தோஷம். பட் அது மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வழி. கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறவன் தான் ஜெயிச்சவன். நார்மலா ஒரு கம்பெனியில ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கிறவன், சராசரி சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவன் வாழ்க்கையில தோத்து போனவங்கிற மாதிரி சில பேர் பேசுறாங்க. மோட்டிவேஷன் பண்றேங்கிற பேர்ல சுத்தின்னு இருக்கிற சில அறிவாளிகள், பிரகஸ்பதிகள், அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். பல பேரை மன அழுத்தத்துக்கு தள்ளுறது அது. நீங்க உங்களால் ஆன முயற்சியை பண்ணுங்க. ஒன்றும் பெருசா அம்பானி லெவலுக்கு வர முடியலனாலும் உங்க வீட்டுல சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாம இருக்கா, நிம்மதியான வாழ்க்கை வாழறீங்களா, அதுக்கே முதல்ல கடவுளுக்கு நன்றியை சொல்லுங்க. ஏன்னா நான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுக்குறப்போ எனக்கு பிஸ்னஸ் ஆகணுங்கிறதுக்காக இதை நீங்க வாங்கினீங்கன்னா வாங்குறவங்க எல்லாரும் அம்பானி ஆவீங்க, வாங்குறவங்க எல்லாரும் அதானி ஆவீங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னேன்னா பிள்ளையார் ஒரு நாள்ல ஒரு நாள் கடுப்பாயி தும்பிக்கையால என்ன ஒரே காட்டு காட்டிட்டு போயிடுவார். டேய், 135 கோடி பேர் இருக்காங்கடா இந்தியால, முட்டா பயலே, அத்தனை பேரையும் நான் அம்பானியா அதானியா ஆக்க முடியுமா? என்னை வச்சு பூஜை பண்றாங்கன்னா நீ பழைக்கணுங்கிறதுக்காக அப்படி பொய் சொல்லி தெரிஞ்சுட்டு இருக்க, வெக்கமா இல்லை, இதுக்கு நீ வேற ஏதாவது பண்ணிட்டு போலாம் அப்படின்னு பிள்ளையாரே என்னை வந்து கண்டிப்பா திட்டுவாரு. ஸோ அந்த பாவத்தை நான் பண்ணவே மாட்டேன். இந்த மாதிரியான பூஜைகள்னா கடன் பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும், நீங்க ஒழுங்கா உழைக்கிறீங்கன்னா.
சார், இப்ப நீங்க வந்து நம்ம கடையில இருக்க நிறைய விஷயங்கள், நிறைய பொருட்களை பத்தி எங்க கிட்ட சொன்னீங்க.
ஆமா,
இதுல நீங்க வந்து மக்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ற, இதையாவது வாங்குங்கன்னு சொல்ற முக்கியமான பொருளா நீங்க எதை சொல்றீங்க?
200 ரூபாய் கோமதி சக்கரம், 300 ரூபாய் செங்கருங்காலி பிரேஸ்லெட்டு. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் சீப்பாக வருது. அப்புறம் கருங்காலி கருடன் அத்தி விநாயகர்லாம் வந்து 3000, 2500. நம்ம எவ்வளவோ தேவையில்லாத ஜங்க் ஃபுட்ஸு, பியூட்டி சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸு, சினிமா, என்டர்டைன்மெண்ட் இப்படி நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதை நான் தப்புன்னு சொல்ல வரல. பட் அதுக்கு செலவு பண்ணுறப்ப யோசிக்க மாட்டோம். இது லைஃப்பில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். ப்ராப்பராக நீங்கள் வாங்கி தினமும் சிம்பிள் பூஜை பண்ணுறீங்கன்னா நல்லது நடக்கும். ஸோ இந்த விக்கிரகங்களெல்லாம் வச்சு நான் சொன்ன மாதிரி தினமும் நைவேத்தியம் சிம்பிளாக பண்ண முடியும்னா வாங்கலாம். அப்படி இல்லைன்னா 200 ரூபாய் கோமதி சக்கரம், ஒரு 300 ரூபாய் செங்கருங்காலி பிரேஸ்லெட்டு, இந்த மாதிரியான விஷயங்களே போதும்.
சார் ரொம்ப மகிழ்ச்சி.
ம்
உங்ககிட்ட நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். கருங்காலி பத்தி நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்தப்ப அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல பதில் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
எங்களுடைய நேயர்களுக்கும் இந்த நேர்காணல் வந்து ஒரு நல்ல தெளிவான பல கருத்துக்களை கொடுத்துருக்கோம்னு நம்புறோம். இதே மாதிரி நீங்க இன்னும் ஆந்திரால அடுத்து வந்து நீங்க நம்மளுடைய கடையை வந்து மக்களுக்கு மந்திரங்கள் வந்து ஹிந்தியில கொடுக்கணும், தெலுங்குல கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
உலகமெங்கிலும் வாழ்கின்ற மக்களுக்கு வந்து என்னால முடிஞ்ச சில உதவிகளை இந்த பொருட்கள் மூலமா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் இந்த கடை பெருகணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய IBC bakthi நேயர்கள் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ம் இந்த மாதிரி ஒரு பொன்னான வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு IBC bakthi அண்ட் டீமுக்கு நானும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது மூலமாக பல உண்மைகளை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறதுக்கான ஒரு சான்ஸ் எனக்கு கிடைச்சிது. முக்கியமாக அந்த கருடமாலா மந்திரத்துக்கான விளக்கம் நான் சொன்னேன்ல, அந்த மந்திரத்தை எல்லாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த மந்திரத்தோட பலனை கேட்டாலே அது ஒரு 3 ஜென்மத்து கெட்ட கர்ம வினையை எரிக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம். ஸோ இந்த புண்ணியத்தை நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுற சான்ஸை எனக்கு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
Trade பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள். காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.